Cotton சாரீஸ்லாம் கூட நல்லா இருக்குது. எல்லாம் உள்ளே நல்லா சர்வீஸ் பண்ணுறாங்க.
I'm so happy to be here at the Velvan stores and buy these sarees.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
போல பிறனை நேசி.
நேசிச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம்
எல்லாம் அதுதானே, அவ- அது அவ்வளவுதானே.
அதுக்கப்புறம் என்ன செய்ய சொல்ற?
நான் என்ன சொல்ல வரேன்னா, தனிப்பட்ட முறையில மாறுறது மாறாதது நம்மளோட விருப்பம்.
அப்புறம் ஆமா,
ஆனால் கிறிஸ்தவ போதகர்களும் சரி, கிறிஸ்தவ எல்லா மக்களும் சரி,
ஏப்பா, இந்தியா மத சார்பற்ற நாடு. யாரும் அவங்க மதத்தை வந்து பரப்பவோ சொல்லவோ திணிக்கலையே.
திணிக்க தேவையில்லை, திணிக்க கூடாது.
யாரும் திணிக்கலையே, யாரும் திணிக்கலையே.
ஆ, யாரும் திணிக்கணும்னு சொல்லல ஐயா. நான் ஒண்ணு பதிவு பண்ணிக்கிறேன், பிறப்பால் நான் ஒரு கிறிஸ்தவன், அதனாலதான் நான் கேட்கிறேன்.
திணிக்கிறன்ற வார்த்தையை நீ ஏன் இப்படி யூஸ் பண்ற? நீ ஏன் அதை யூஸ் பண்றேன்னு கேக்குற.
நீ பிறப்பால் பிறப்பால் ஒருத்தன் கிறிஸ்தவன் இல்ல.
திணிக்கிறன்ற வார்த்தையை.
நீ பிறப்பால் நீ தமிழனா இருக்கணும், கிறிஸ்தவத்தை ஏற்றிருப்ப.
சரி, ஓகே. தமிழன் கிறிஸ்தவத்தை ஏற்கனவே என் முன்னோர்கள் ஏற்றாங்க.
பிறப்பால் நீ கிறிஸ்தவன். இங்க பாரு, இங்க பாரு,
ஏற்றுட்டாங்க. போதகர்களோட பேரர்களோட தலையாய இறைப்பணி என்னன்னு பார்த்தீங்கன்னா மதமாற்றம். மதமாற்றம் வந்து இறைப்பணின்னு ஒத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். அதனாலதான் கை தான் இது வந்து சட்டப்படி குற்றம்னே நிறைய இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. சட்டப்படி குற்றம் அதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்க முடியாது. அப்ப என் தெருவுக்குள்ள வராத நீ பரப்பைங்கிறது சட்டப்படி குற்றமா, சட்டப்படி சரியா?
மதமாற்றத்தை நீங்க முழுமையாக ஏற்றுக்கொள்கிறீர்கள்
மத மாற்றம் ஏன் வருதுன்னு முதல்ல சொல்லு. முதல்ல நீ என்னை மதி மனுஷனா மதி. இந்த நாட்டில் சுதந்திரம் என்பது எதற்கு? நான் விரும்பிய தெய்வத்தை வழிபட, நான் விரும்பிய உணவை உண்ண, நான் விரும்பிய உடையை உடுத்த, விரும்பிய கல்வியை கற்க, இதெல்லாம் தான் அது அவரவர் உரிமை. அதுக்கு தான் சுதந்திரம். நீ இந்த மதத்துல தான் இருக்கணும், அது சர்வாதிகாரம் இல்லை, கொடுங்கோன்மை. முதல்ல அதை கவனிச்சுக்க. நீ இந்த நாட்டில் சமய மாற்றங்கள் எங்க வந்தது? கிறிஸ்தவம் இந்த மண்ணுக்குள் வருகிற வரை, இஸ்லாம் இங்க மண்ணுக்குள்ள வருகிற வரை நான் யாரு? என் நிலத்தில் நான் சைவன், வைணவன், சமணன், பௌத்தன் இப்படிதான் வந்துகிட்டு இருந்தேன். அது ஏன் வந்தது? ஏன் என்னை தெருவில் நின்று வாடா பரப்பையிலேன்னு சொன்னேன், வாடா பல்லப்பையிலேன்னு சொன்னேன். அவன் கிறிஸ்தவன் வந்தான். வந்தவொடனே என்னை இந்த தெருவில் நடக்காதேன்னா, சக்கிலியனா பார்த்தா தொட்டு தொட்டா தான் தீட்டு, சாணானா பார்த்தா தொட்டுன்னா. அவன் பார்த்தான், பாதி வெள்ளையா இருந்த இவன் எம்ப எங்களை கேவலமா பேசினான், இங்க குளிக்காத, அங்க படிக்காத, இங்க போகாதேன்னு. அவன் வந்தான், தலையில கை வச்சு ஆண்டவருக்கு தோத்திரம்னா ஆமா தோத்திரம்னு போயிட்டான்.
இல்ல?
இவ்வளவு இருப்பா. மதம்னா எங்க வருது, எங்க வருதுன்னு இருக்குல்ல. வாடா பல்ல பையில பரப்பையிலன்னு கூப்பிட்டா அவன் வந்தான், நான் இஸ்லாத்தை ஏற்றேன் வாங்க பாயின்னா. பறையும் பல்லனா இருக்கிறதுக்கு பாயா இருக்கிறது மேல்னு போயிட்டான். இதான் இங்க நடந்தது. நீ என்னைய உன் உன் இங்க பாரு, ஐரோப்பால தோன்றிய இந்த சமயம், அரேபியால தோன்றிய சமயம் உலகம் புறா பரவணும். இந்த நிலத்தில் தோன்றிய நீ சொல்ற இந்து சமயம் இந்த நிலத்தை விட்டு எந்த நிலத்துக்கும் போகாத காரணம் இங்க இருக்கிற சமத்துவமின்மை, சாதிய இழிவு, தீண்டாமை, பிறப்பின் அடிப்படையில் பேதம். இது மற்ற சமயங்கள்ல இல்லைங்கிற சொல்ல குறைவாக இருக்கு, விழுக்காடு குறைவாக இருக்கு. அதனால அவன் என்ன செய்யறான்? ஏற்று பெருமையோடு போயிடுறான். நீ மாட்டுக்கறி திங்காதே என்று சொல்லுகிற நீ முதல்ல என் உணவை உறுதி செய். எனக்கு கேளு, என் உணவை உறுதி செய், அப்புறம் நீ மாட்டுக்கறி தின்னு மனுஷக்கறி தின்னுங்கிறத அப்புறம் பேசவா. நீ என் உணவே இல்லாம என்னை பட்டினி போட்டு நீ இதை சாப்பிடாத அதை சாப்பிடணும்னு சொல்ற உரிமை உனக்கு கிடையாது. அதனால மதம் என்பது அவரவர் உரிமை. இப்ப நீ என்ன பண்ண? யாரு போய் என் சகோதரன் ரஹ்மானை இஸ்லாத்துக்கு வான்னு கூப்பிட்டது யாரு?
அவன் நீ சொல்ற மாதிரி தாழ்த்தப்பட்ட சாதி ஒண்ணும் இல்லையே, அப்புறம் ஏன் போனாரு? அவர் விருப்பம் போனாரு. என் தம்பி யுவன் சங்கர் ராஜாவுக்கு என்ன பிரச்சனை? பொருளாதார பிரச்சனையா இல்ல சமூகத்துல மரியாதை? அவனுக்கு விருப்பம், நபிகளின் வழி பிடித்தது போனான். அப்படித்தானே? என் சொந்த தம்பியே இஸ்லாத்தை ஏற்றிருக்கான் பக்கத்தூர்ல. நாங்க அரணையூர்ல இருக்கோம், அவன் புதூர்ல போய் இஸ்லாத்தை தழுவி அங்க போயிட்டான். அவன் விருப்பம் அது. அதனால நாங்க அங்க போனா அப்பா அத்தாம்பா, இங்க வந்தா அவங்க எங்க வீட்டுக்கு வந்தா அப்பாம்பாங்க. இதுல உனக்கு என்ன பிரச்சனை? நீ மயிர் மத மனிதத்தை கொன்னு விட்டு மனுஷனை கொன்னு விட்டு மதத்தை காப்பாத்தி வச்சு என்ன புடுங்க போற? என்ன புடுங்க போற? இந்த மதத்தை காப்பாத்தி நீ மனிதத்தை காப்பாத்தாம மதத்தின் பெயரால் நீ செய்யற மானுட படுகொலையை எப்படி ஜெயிப்ப? எப்படி ஜெயிப்ப? மணிப்பூர்ல நீ அத்தனை ஆயிரம் மக்களை கொன்று என்ன சாதிச்ச? ரெண்டு பெண்களை நிர்வாணமா நீ வழியில நடத்தி போனியே, அது பெண்ணின் வரும் நிர்வாணம் அல்ல, உன் தேசத்தின் நிர்வாணம், தேசத்தின் அவமானம். வன்புணர்வு செஞ்சு தீ வச்சு கொளுத்தின, அதுல என்ன எரிச்சு சாதிச்ச நீ? என்ன எரிச்சு சாதிச்ச? அதனால நீ மத மாற்றம்ங்கிறத சொல்லாத. யாரு கட்டாயமா மதத்தை மாறுங்கன்னு யாரு சொன்னது? யாரா காட்டு.
இல்ல, கட்டாயப்படுத்தலை யாரையும்.
அப்புறம் ஏன் அதை கேள்வி கேட்கிற?
மத மத பிரச்சாரம்னு ஒண்ணு போறாங்கல்ல, மத மத மாற்ற பிரச்சாரம் ஒண்ணு இருக்குல்ல.
பிரச்சாரம் பிரச்சாரம்ங்கிற தம்பி, பிரச்சாரம்ங்கிறது இங்க பாரு. கிறிஸ்தவ பள்ளிக்கூடங்களை படித்த எல்லாரும் அம்மையார் ஜெயலலிதா எனக்கு சர்ச் பார்க் கான்வென்ட் தானே, அவர் ஏன் கிறிஸ்தவத்தை ஏற்கல?
இல்ல சார், தனிப்பட்ட தனிப்பட்ட கருத்துக்கள் நான் சொல்ல வரல.
ஏன் இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ்ல இருக்கிற மிகப்பெரிய தலைவர்களை கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்தில் படிச்சவங்க.
நான் மாறுறேன் மாறலன்னு நான் என்ன சொல்ல வரேன்னா, தனிப்பட்ட முறையில மாறுறது மாறாதது நம்மளோட விருப்பம்.
அப்புறம் ஆமா,
ஆனா கிறிஸ்தவ போதகர்களும் சரி, கிறிஸ்தவ எல்லா மக்களும் சரி,
ஏப்பா, இந்தியா மத சார்பற்ற நாடு. யாரும் அவங்க மதத்தை வந்து பரப்பவோ சொல்லவோ திணிக்கலையே.
திணிக்க தேவையில்லை, திணிக்க கூடாது.
யாரும் திணிக்கலையே, யாரும் திணிக்கலையே.
ஆ, யாரும் திணிக்கணும்னு சொல்லல ஐயா. நான் ஒண்ணு பதிவு பண்ணிக்கிறேன், பிறப்பால் நான் ஒரு கிறிஸ்தவன், அதனாலதான் நான் கேட்கிறேன்.
திணிக்கிறன்ற வார்த்தை நீ ஏன் இப்படி யூஸ் பண்ற? நீ ஏன் அதை யூஸ் பண்றேன்னு கேக்குற.
நீ பிறப்பால் பிறப்பால் ஒருத்தன் கிறிஸ்தவன் இல்ல, நீ
திணிக்கிறன்ற வார்த்தையை.
சரி, ஓகே.
பிறப்பால் நீ தமிழனா இருக்கணும், கிறிஸ்தவத்தை ஏற்றிருப்ப.
தமிழன் கிறிஸ்தவத்தை ஏற்றுனேன்னா எனக்கு உணர்வு இருக்கா?
பிறப்பால் நீ கிறிஸ்தவன். இங்க பாரு, இங்க பாரு, நான் கே நீ முதல்ல திருத்திக்க.
ஏற்றுக்கிறேன்.
கிறிஸ்தவன் நீ தமிழன் அணியா, தமிழன் கிறிஸ்தவன் அணியா?
பிறப்பால் தமிழன், கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்ட தமிழன் ஒத்துக்கிறேன்.
அப்படி பேச, அப்படி பேசு.
நான் என்ன கேட்கிறேன்னா, ஆதரவு பண்ணுவீங்களா மட்டும் கேட்கிறேன்.
ஒரே ஒரு காரியம் மட்டும் சொல்லிடுறேன். எங்களுடைய மார்க்கம், எங்களுடைய கிறிஸ்துவ மார்க்கமானது மற்றவர்களுக்கு போய் நல்ல வழிகளை போதி என்று எங்களுக்கு கட்டளை இட்டிருக்கிறது.
நீங்க அவங்கள உட்கார வைங்க.
இல்ல இல்ல இல்ல
அதுதான் சார் நான்
எங்களுக்கு கட்டளை.
ஆயர் நீங்க இருங்க, நானே சொல்லிட்டேன்
நான் முடிச்சிடுறேன். கட்டளை இருக்கிறது, அதை நாங்கள் போதிக்கும் போது எந்த தடையும் இருக்காதுல்ல. அதுதான் உங்க நீங்க சிஎம் வரும்போது எங்களுக்கு முடியுமான்னு கேட்கிறேன், வேற ஒண்ணும் இல்லை.
ஏங்க அது ஏங்க அவரு
தம்பி, நான் தான் சொல்லிட்டேனே, அவரவர் விருப்பம், அவரவர் விருப்பம், அதை போய் பேசிட்டு கூடாது. நான் நேற்று ஒரு இறை வழி, இருங்க கொஞ்சம் இருங்க. நான் திடீர்னு இன்னைக்கு மு முருகனை வழிபடுறேன், நாளைக்கு சிவன் மேலே எனக்கு பற்று வந்து சிவனை பாடுவேன், இருவரும் தேவாசம் திருவாசகம் படிக்கிற திருமுறைகளை ஓதிட்டு போவேன், இந்த திருப்புகழை பாடுவேன். அது ஏன் விருப்பம் எனக்கு. இங்கே பாரு, ஏன் இருங்க இருங்க. எனக்கு வந்து எனக்கு வந்து குலதெய்வம் காளி, காளியை தவிர நான் யாரையும் கும்பிட மாட்டேன் அப்படிலாம் சொல்ல முடியாது. திடீர்னு எங்க அண்ணா ஐயனார் என் குலதெய்வம் கற்பனை சாமின்னா அங்கேயும் போய் நான் வழிபடுவேன். அதனால அதை விட்டு தமிழனுக்கு வழிபாடு என்பது இயற்கை, தெய்வம் என்பது மூத்தோர். அதுல இங்க இருக்கிற நல்வழிகளை பார்க்கும்போது இறைமகன் இயேசு போதிச்சது, நபிகள் நாயகம் போதிச்சது, புத்தன் போதிச்சது, நல்வழிகள் இருக்குது. எல்லாமே எல்லாத்தையும் தாண்டி மானுடத்தை தான் போதிக்குது. நீ நல்லா கவனிச்சுக்க, இது தோசை, இது இட்லி, இது பொங்கல் எல்லாம் பார்த்தா அரிசி ஒண்ணுதான். புரியுதா உனக்கு? நோக்கம் பசியாற்றணும். சரிதானே? சரிதானே? எல்லாம் சேர்ந்து பசியை போக்கணும் போது இது அன்பை போதிக்குது, கருணையை போதிக்குது, இரக்கத்தை போதிக்குது, பரிவை போதிக்குது, பாசத்தை போதிக்குது. தன்னை போல் பிறரையும் நேசிப்பாயாக. ஆமென். அண்டை அயலானுக்கும் அன்பு காட்டு. அடுத்த வீட்டில் இருப்பவன் பக்கத்து வீட்டுக்காரன் பசியோடு இருக்கும்போது உண்ணாதே. இது நபிகள் நாயகம், அது இறைமகன் இயேசு. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இதே தான் நம்முடைய மறையோனும் போதிக்கிறான். அதனால
அரசியல் போதனை வேற, மதம் போதனை வேற தான். என்ன இருந்தாலும்
நீ ஏன் மதம்னு அதுக்கு பேர் வச்சுக்கிற, மனிதம்னு வச்சுக்க.
இல்ல, இங்க இருக்கிற எல்லாருமே சரி, இப்போ அண்ணன் கூட சொன்னார்ல, புதுசா கிறிஸ்தவர் ஐயா சொல்லுங்க,
விவிலியத்தினுடைய கூற்று, உன் தேவனாகிய கர்த்தர் மேல அன்பு கூறு, உன்னை நேசிப்பது போல பிறனை நேசி.
அன்பு கூர்ந்த அப்புறம் நேச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம்
எல்லாம் அதுதானே, அவ- அது அவ்வளவுதானே.
அதுக்கப்புறம் என்ன செய்ய சொல்ற
இல்ல நம்பிக்கைன்னு ஒண்ணு இருக்கு.
ஆண்டவரை நேசி, உன்னைய நேசிக்கிற மாதிரி மத்தவனை நேசி, அவ்வளவுதானே.
தம்பி? ஐயா இருங்க, நீங்கள நீங்க பேச ஏய் நீங்க பேசுறதுக்கு இல்ல. மறுபிறவில உனக்கு நம்பிக்கை இருக்கா? இருக்குல்ல. இப்ப என்கிட்ட என்ன கேள்வி கேட்க விரும்புற?
என்னன்னா, நம்ம போய் மத பிரச்சாரம் பண்ணும்போது தடைகள் இல்லாம பண்ண முடியுமா? அது ஒண்ணுதான் என்னோட கேள்வி.
நான் வரும்போதா நீ இஷ்டத்துக்கு வந்து என் வீட்டு வாசல்ல கூட வந்து பண்ண போ, கவலைப்படாத.
ஆமா,
சட்டசபையில கூட உனக்கு கொஞ்சம் நேரம் நேரம் பேசிட்டு போ.
நன்றி.